அந்த போஜனம் இல்லைன்னா சோறு இல்லை, கோவம் வருது, எரிச்சல் வருதுன்னா நீங்கள் உச்சகட்டத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இது கடைசியில் கடன் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ஆகிடும். மளிகை கடையிலலாம் கடன் வச்சுக்கிறவங்கெல்லாம் விசுவாசிகள், உங்கள் பாதை சரியில்லை, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. This is my practice and my preaching too. சத்தியமாக சொல்கிறேன், சாப்பாடு உணவு மீது உனக்கு அதிகாரம் இல்லை. உணவை சம்பாதித்து கொள்ளுகிற அளவுக்கு உன் கையின் பிரயாசம் இல்லை. நீ கடன் வாங்கி அப்புறம் அந்த கடனை அடைக்கிறீர்கள். உணவுக்கு சொல்கிறேன், அக்கௌண்ட் வச்சு வாங்கி அது மறு மாதம் ஃபுல்லாக கட்டினாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம் துண்டு விடும், அது அடுத்த மாதம், இது அப்படியே ஒரு இஎம்ஐ மாதிரி போயினே இருக்கும். அவனும் நிறுத்த மாட்டான். சின்ன கடைக்காரன் கடன் கொடுப்பான், பெரிய கடைக்காரன் கடவுளே சேர்க்க மாட்டான், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வைக்க மாட்டான். இதெல்லாம் சாதாரண பத்துக்கு பத்து கடையில் இந்த க படிவங்கள் ஓடும். வியாபாரத்துக்கு அவங்க செய்யலாம். வாணி நம்ம வந்து என்ன செய்யறது? நமக்கு கர்த்தர் அனுசரியாக இருக்கணும். நீங்கள் பயனாளிகள், நீங்கள் அந்த கடன் படிவத்துக்குள்ளே போகக்கூடாது. ஒன்றின் மீது அதிகாரம் போயிடுச்சா? இது ரகசியம். Many may follow this pattern. Which pattern? Going for loan in the small shops. அப்புறம் தரேன், எழுதிக்கோங்க எழுதிக்கோங்க எழுதிக்கோங்கன்னு. இது பெருந்திரள் இதை நடத்தலாம். ஆனால் இந்த இடத்துல தான் உங்களுக்கு இருளின் அதிகாரம் வந்து உட்கார்ந்துரும். வாழ்க்கையில் செயல்பட முடியாது. நீங்கள் எங்கே பரிசுத்தவானுடைய சுதந்திரத்தில் பிரவேசிக்கிறதுன்னா இதுதான். கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படாது. தேவ பயம் இல்லாத வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையில் தேவ பயம் இல்லை, அதனால இருளின் ஆதிக்கம். இது கேட்டால் என்ன சொல்லுகிறது வேதம்? என்ன சொல்லுகிறது பாருங்க. வேதம் சொல்லுகிறது, இந்த படிவத்துக்குள்ளே வந்தால் தான் வாழ்க்கை திருந்தும், உருப்படும். ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி மூணுல வாசிக்கிறோம், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. எல்லாவற்றையும் எனக்கு அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. மறுபடியும் சொல்றார், ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. இதெல்லாம் பக்தி விருத்தி உண்டாக்காது. உனக்கு அதிகாரம் இருக்கு, உனக்கு கேட்டால் தருவான். ஏன் தரமாட்டான்? தருவான். ஆனால் நீ போய் ஒரு மிகப்பெரிய ஒரு நுகத்தடியில் போய் மாட்டிக்கொள்றீங்க. சின்ன கடனாக இருக்கட்டும், பெரிய கடனாக இருக்கட்டும். அந்த ஹேபிட் பாருங்க. கொஞ்சம் பாவம் பண்ணால் பரவாயில்ல, திரள் ஜனங்க பண்ணலாம், நீங்கள் பண்ணக்கூடாது. நம்ம எதில் பிரவேசிக்கணும்? பரிசுத்தவானுடைய சுதந்திரத்தை பிரவேசிக்கணும். இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படணும். ஏ அதிகாரம் இருக்கு, துஷ்பிரயோகம், அந்த அதிகார துஷ்பிரயோகம் அதான் சொல்லுது. எல்லாம் எனக்கு தகுதியாயிராது, எல்லாம் எனக்கு பக்தி விருத்தியும் உண்டாக்காது. பக்தி விருத்தி உண்டாக்கணும்னாக்கா change the pattern of your life. For edification you need to change your pattern of life, change your life style. உங்களை வந்து இலை கட்டின்னு சுத்துங்கன்னு சொல்ல, நான் வஸ்திரம் உடுத்தாதீங்கன்னு சொல்லலை. இந்த செலவுகளில் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்க. என்ன துணிகரம், என்ன ஒரு அமர்க்கலம்.